அகமதாபாத் ஏர் இந்திய விமான விபத்தில் விஸ்வாஸ் குமார் என்பவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் பிழைத்துள்ளார். விமானத்தில் பதினோரு ஏ இருக்கையில் பயணித்த பிரிட்டிஷ் குடியுரிமை பெற்ற விஸ்வாஸ் குமார் எமர்ஜென்சி எக்ஸிட் எனப்படும் அவசர கால வழி மூலம் கீழே குதித்து காயங்களுடன் உயிர் தப்பியுள்ளதாக கூறியுள்ளார். அவருக்கு மார்பு, கால், கண் பகுதிகளில் காயம் ஏற்பட்டுள்ளது. விபத்துக்கு பிறகு விஸ்வாஸ் குமார் நடந்து செல்லும் காட்சிகளும் வெளியாகியுள்ளன. நாற்பது வயதான விஸ்வாஸ் குமார் மனைவி, குழந்தைகளுடன் இருபது வருடங்களாக லண்டனில் வசித்து வருகின்றார். விமானம் புறப்பட்ட முப்பது வினாடிகளுக்கு பிறகு ஒரு பெரிய சத்தம் கேட்டது. பின்னர் விமானம் விபத்துக்குள்ளானது என அவர் குறிப்பிட்டுள்ளார். தான் கண் விழித்த போது தன்னை சுற்றி உடல்களும் விமானத்தின் பாகங்களும் சிதறி கிடந்ததாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள விஸ்வாஸ் குமார் கூறியுள்ளார்.